உங்கள் விதி தெளிவாக இருந்தால் இந்த வீடியோ உங்களை தானாகவே கண்டுபிடிக்கும். நீங்கள் இந்த வரியை படித்த கணம் உங்கள் ஆன்மாவில் ஒரு இலேசான அதிர்வு எழுந்திருக்கும். ஏனெனில் இந்த வார்த்தைகள் உங்களுக்காக மட்டுமே எழுதப்பட்டவை. உங்கள் தொலைபேசி இதை பரிந்துரைத்ததால் இந்த வீடியோ முன்னால் வரவில்லை. ஆனால் உங்கள் விதி உங்களை அழைத்ததால் வந்தது. சில நேரங்களில் பிரபஞ்சம் மிகவும் மெதுவாக பேசுகிறது. மிகவும் மெதுவாக. அதன் ஒலி காதுகளை அடையாமல் நேரடியாக இதயத்தை அடைகிறது. இன்று நீங்கள் கேட்கப் போவது அந்த அமைதியான கிசுகிசுக்களுக்கான பதிலேயாகும். கேளுங்கள். ஒரு கணம் நில். இது ஒரு சாதாரண தருணமல்ல. இது ஒரு சமிக்ஞை. நீங்கள் தவிர்க்கவோ தடுக்கவோ முடியாத ஒரு சமிக்ஞை. ஏனெனில் இதுதான் விதியும் நனவும் ஒன்றையொன்று சந்திக்கும் கணம். மேலும் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் செயல்படத் தொடங்குகிறது. நீங்கள் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருந்தால் அதன் அர்த்தம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தீர்மானகரமான மாற்றம் அருகில் உள்ளது என்பதாகும். நீங்கள் விரும்பினாலும் தடுக்க முடியாத ஒரு திருப்பம். மேலும் மிகவும் சிறப்பான விஷயம் என்னவென்றால், இது உங்கள் சம்மதத்துடன் உங்கள் நலனுக்காகவும் உயர்வுக்காகவும் நடக்கும். நீங்கள் வாழ்க்கையில் எங்கு நின்றாலும், உங்கள் மனதில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும், சூழ்நிலைகள் எவ்வளவு சிக்கலாக தோன்றினாலும், விதிநகர முடிவு செய்யும் போது சூழ்நிலைகள் தாமாகவே மாறத் தொடங்குகின்றன. வழிகள் தாமாகவே திறக்கின்றன. மக்கள் இயல்பாகவே விலகி நிற்கின்றனர். கதவுகள் முயற்சியின்றி திறக்கப்படுகின்றன. சரியாக இதுதான் இன்று நடக்கிறது. என் வாழ்க்கை எப்போது மாறும்? விஷயங்கள் சரியான திசையில் எப்போது செல்லும்? எனது கேள்விகளுக்கு பதில்கள் எப்போது கிடைக்கும் என்று எத்தனை முறை நீங்கள் நினைத்திருப்பீர்கள்? கவனமாக கேளுங்கள். இன்று இந்த கணமே உங்கள் வாழ்க்கையின் ஏற்ற இறக்கங்கள் மெதுவாகத் தொடங்கி ஒரு நேரான, அமைதியான, பிரகாசமான பாதை உங்கள் முன் வெளிப்படத் தொடங்கும் கணம். ஏன்? ஏனெனில் உங்கள் உறுதி தூய்மையானது. மேலும் ஒருவரின் விதி தெளிவாக இருக்கும்போது வாய்ப்புகள் கதவை தட்டுவதில்லை, அவை நேரடியாக உள்ளே வந்து விடுகின்றன. இன்றிலிருந்து ஒரு விஷயத்தை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். சில விஷயங்களை நாம் தேர்வு செய்ய மாட்டோம், அவை நம்மை தேர்வு செய்கின்றன. இந்த வீடியோவைப் போல, இந்த செய்தியைப் போல, இந்த கணத்தைப் போல. பிரபஞ்சம் இது போன்ற சமிக்ஞைகளை மிக குறைவான மக்களுக்கே தருகிறது. ஒருவரின் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படவிருக்கும் போதே இந்த சமிக்ஞை அடைகிறது.
ஒரு தெய்வீக திருப்பம், ஒரு பிரபஞ்ச தலையீடு, ஒரு புதிய அத்தியாயம். இந்த செய்தி உங்களை அடைந்திருந்தால் அதன் அர்த்தம் உங்கள் நேரம் மாறப்போவதுதான். உங்கள் சிந்தனையை விட பெரிய, உங்கள் ஆசைகளை விட மேலான, உங்கள் கற்பனையை விட மிக முன்னே உள்ள ஏதோ ஒன்று வரவிருக்கிறது. ஒருவேளை நீங்கள் இன்னும் உணர்ந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் ஒரு தெய்வீக சக்தி ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில் நுழைந்துவிட்டது. இந்த சக்தி உங்களை மெதுவாக நீங்கள் எப்போதும் செல்ல விரும்பிய இடத்திற்கு இழுத்துச் செல்லும். வழி தெரியாவிட்டாலும் கூட. இனிமேல் எதையும் பலமாக பிடிக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஓட வேண்டியதில்லை. ஏனெனில் விதி தெளிவாகிவிட்டால் பிரபஞ்சம் தானாகவே உங்களை நோக்கி நகரத் தொடங்கும். வரும் நாட்களிலும் வாரங்களிலும் உங்களுடன் என்ன நடக்கப் போகிறது என்பதை நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாது. ஒரு சந்திப்பு, ஒரு வாய்ப்பு, ஒரு செய்தி, ஒரு அழைப்பு, ஒரு உரையாடல், உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றிவிடும் ஏதோ ஒன்று திடீரென்று வரும். மேலும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் அதை தடுக்க முடியாது. ஏனெனில் அது ஏற்கனவே உங்கள் விதியில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைய செய்தி புனிதமானது, ஆழமானது, அமைதியானது. ஏனெனில் அது எல்லாம் தீர்மானிக்கப்படும் இடத்திலிருந்து வருகிறது. உங்கள் ஆன்மா, உங்கள் பாதை, உங்கள் வெற்றி. எனவே இறுதி வரை கேளுங்கள். ஏனெனில் நீங்கள் முன்னேறும்போது உங்கள் ஆற்றல் மாறும், உங்கள் அதிர்வெண் மாற்றப்படும், உங்கள் பாதை இன்னும் தெளிவாகிவிடும். நீங்கள் எங்கிருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும், குழப்பமடைந்தாலும், சோர்வாக இருந்தாலும், இந்த வீடியோ இன்னும் உங்களை அடைந்திருக்கிறது. ஏனெனில் பிரபஞ்சம் இன்று உங்களுக்கு ஏதாவது சொல்ல முடிவு செய்துள்ளது. இந்த வார்த்தைகள் வேறு யாருக்காகவும் இல்லை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இவை நேரடியாக உங்கள் ஆன்மாவுடன் பேசுகின்றன. யாரோ உங்களை நீண்ட காலமாக பார்த்து கொண்டிருப்பது போல, புரிந்து கொள்வது போல, இப்போது சரியான தருணத்தை தேர்ந்தெடுத்து பேசுவது போல. சில விஷயங்களை நாம் தேர்வு செய்யவில்லை என்பதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? அவை நம்மை தேர்வு செய்கின்றன. சில செய்திகள், சில மக்கள், சில பாதைகள். நம் இதயம் கேட்க, புரிந்து கொள்ள, மாற்றப்பட தயாராக இருக்கும்போதே அவை வருகின்றன. ஆம், இன்று நீங்கள் அந்த நிலையில் இருக்கிறீர்கள். உங்கள் மனம் திறந்திருக்கிறது. உங்கள் ஆற்றல் ஏற்கும் தன்மை கொண்டது. உங்கள் விதி வேகமாக உங்களை நோக்கி நகர்ந்து வருகிறது. அதனால்தான் இந்த வீடியோ உங்களை இழுத்துக் கொண்டு வந்திருக்கிறது.
பிரபஞ்சம் உங்கள் சோர்வை அறியும். வழிகளை தேடி தேடி இலக்கிலிருந்து சில அடிகள் தொலைவில் நின்று கொண்டிருப்பதால் பலமுறையெல்லாம் கைகளில் வந்துவிடும் என்று தோன்றியது, பின்னர் நழுவியது. இப்போது ஏன் இது தொடர்ந்து நடந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஏனெனில் இன்று பிரபஞ்சம் உங்களை உங்கள் விதியின் அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்கிறது. இந்த செய்தி எளிதாக எல்லாம் கிடைத்தவர்களுக்கு அல்ல. இது ஆழமான ஆன்மாக்கள், ஏராளமான அனுபவங்கள், தூய இதயங்கள் மற்றும் அசாதாரண விதியை கொண்டவர்களுக்கானது. பிரபஞ்சம் கூறுகிறது, உங்களுக்கு நேரம் எடுத்தது, ஆனால் நீங்கள் நிற்கவில்லை. அதுவே உங்களை தேர்ந்தெடுக்கப்பட்டவராக ஆக்குகிறது. உங்களுக்குள் ஒரு ஒளி இருக்கிறது. பலர் அதை அணைக்க முயன்றனர், ஆனால் அது ஒருபோதும் அணையவில்லை. அதனால்தான் நீங்கள் இங்கு வந்திருக்கிறீர்கள். இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கை நுண்ணிய ஆனால் சக்தி வாய்ந்த திருப்பத்தை எடுக்கப் போகிறது. ஆரம்பத்தில் நீங்கள் உணராமல் இருக்கலாம். ஆனால் வரும் நாட்களில் நீங்கள் நின்று யோசிக்க வைக்கும் நிகழ்வுகள் நடக்கும். இது தற்செயல் அல்லது சமிக்ஞை. நீங்கள் அறிந்து கொள்வீர்கள், இது தற்செயல் அல்ல, இது ஒரு அழைப்பு. பிரபஞ்சம் ஏற்கனவே உங்களைச் சுற்றி விஷயங்களை மாற்றத் தொடங்கிவிட்டது. மக்களின் நடத்தை, சூழ்நிலைகள், உங்கள் எண்ணங்கள், உங்கள் முடிவுகள், உங்கள் வாழ்க்கையில் காதலின் ஓடை கூட. இனிமேல் உங்களுக்கு சரியானவர்கள் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் வருவார்கள். உங்கள் விதியின் ஒரு பகுதியானவர்கள் மட்டுமே நிலைக்க முடியும். மேலும் தனது பணியை முடித்தவர்கள் விலகிச் செல்வார்கள். உங்களுக்குள் தெளிவு இறங்கத் தொடங்கும். எந்த திசையில் செல்ல வேண்டும், யாரை நம்ப வேண்டும், எங்கு முயற்சி செய்ய வேண்டும், இறுதியாக யாரை விட்டுவிட வேண்டும் என்பது பற்றிய தெளிவு. விதியின் பாதைகள் அமைதியாக இருக்கும். ஆனால் அவை நகரத் தொடங்கினால் உலகில் எந்த சக்தியும் அவற்றை தடுக்க முடியாது. இன்று அந்த பாதை உங்களுக்காக செயல்படுத்தப்படுகிறது. உள்ளே திடீரென்று நம்பிக்கை ஏன் அதிகரிக்கிறது என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஏதோ ஒரு பெரிய விஷயம் வரப்போகிறது என்று ஏன் தோன்றுகிறது? ஏன் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்கள் கையை பிடித்து முன்னேற்றுகிறது என உணர்கிறீர்கள்? ஏனெனில் இதுதான் உண்மை. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்கள் நேரம் வந்துவிட்டது. மேலும் மிக முக்கியமாக, இனிமேல் உங்கள் விதியில் யாருடைய தடையும், யாருடைய பார்வையும், யாருடைய நோக்கமும், யாருடைய பொறாமையும் பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்கள் ஆற்றல் தெளிவாக உள்ளது. உங்கள் பாதை தெளிவாக உள்ளது. உங்கள் திசை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இனிமேல் நடக்கும் எதுவும் உங்கள் சாதகமாக இருக்கும்.
ஒவ்வொரு படியும், ஒவ்வொரு சந்திப்பும், ஒவ்வொரு நிகழ்வும் நீங்கள் எப்போதும் செல்ல வேண்டிய இடத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும். இதுதான் தெய்வீக மாற்றம். இதுதான் அந்த தெய்வீக தருணம். அதற்காகவே நீங்கள் பிறந்தீர்கள். உங்கள் நேரம் தொடங்கிவிட்டது. இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை தேடவில்லை. இந்த வீடியோ உங்களை தேடியது. ஏனெனில் விதி தெளிவாகும்போது பாதைகள் தாமாகவே நடக்கின்றன. விஷயங்கள் தாமாகவே வருகின்றன. செய்திகள் தாமாகவே கதவை அடைகின்றன. இன்று நீங்கள் கேட்பது அந்த விதியின் சமிக்ஞைதான். பிரபஞ்சம் உங்கள் ஆற்றலை படித்துவிட்டது. உங்கள் ஆன்மா எந்த நிலைக்கு வந்துவிட்டதோ அங்கு இனி மக்கள் அல்ல, ஆற்றல்கள் உங்களை தேடுகின்றன. அதே ஆற்றல் இன்றைக்கு இந்த வீடியோவின் வடிவத்தில் உங்களை தொட வந்திருக்கிறது. இதுதான் அந்த தருணம். உங்கள் கேள்விகளுக்கு பதில்கள் கிடைக்கும். உங்கள் குழப்பத்திற்கு திசை கிடைக்கும். உங்கள் தடைகளுக்கு முடிவு கிடைக்கும். ஏனெனில் வாழ்க்கையில் சில செய்திகள் சரியான நேரத்தில் வருவதில்லை. ஆனால் சரியான ஆன்மாவுக்காக வருகின்றன. நீங்கள் அந்த ஆன்மாக்களில் ஒருவர். மெதுவாக, அமைதியாக பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டி வந்திருக்கிறது. மாற்றங்கள், மக்களின் வரவு போக்குகள், நீங்கள் அதிகம் யோசிக்காமல் எடுத்த சில முடிவுகள் ஆகியவற்றின் மூலம் இவை அனைத்தும் உங்களை இந்த தருணத்திற்கு கொண்டு வருவதற்காகவே இருந்தன. ஏனெனில் இன்று உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கதவை திறக்கும் செய்தியை நீங்கள் கேட்க வேண்டும். விதியின் பாதைகள் எப்போதும் தெளிவாகவே இருக்கும். குழப்பம் மனித மனதில் மட்டுமே இருக்கிறது. ஆனால் விதி தெளிவாகிவிட்டால் சமிக்ஞைகள் மறைந்து விடுவதில்லை. அவை உங்களை தேடுகின்றன. இந்த வீடியோ அதுவே. ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். விதி தெளிவாகும்போது விஷயங்கள் மெதுவாக நடக்காது. அவை வேகமாக நடக்கும், திடீரென்று மாறும், எந்த எச்சரிக்கையும் இல்லாமல். இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையும் அப்படித்தான் மாறும். வலியுடன் அல்ல, அழகுடன். உங்களை நீங்களே அறிந்து கொள்ளும் வகையில் உலகம் உங்களின் புதிய வடிவத்தை பார்க்க தயாராக இருக்கும். எனவே இந்த செய்தியை முழுமையடையாமல் விடாதீர்கள். அதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இந்த வீடியோ ஒலி மட்டுமல்ல, ஆற்றலையும் கொண்டு வந்திருக்கிறது. அதே ஆற்றல் உங்களை நீங்கள் உண்மையில் சொந்தமான இடத்திற்கு அழைத்துச் செல்லும். நீங்கள் நம்ப வேண்டும். அதற்கு பிறகு பிரபஞ்சம் தானாகவே நடக்கும். கடவுள் உங்கள் மீது மகிழ்ச்சியாக இருக்கிறார். கடவுள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது விதி தானாகவே தனது பாதையை மாற்றிக்கொள்கிறது. இந்த வீடியோ தற்செயலாக உங்களை அடையவில்லை. பிரபஞ்சம், கடவுள் தாமே இதை உங்களிடம் அனுப்பினார். இதுவரை மறைக்கப்பட்டிருந்ததை இன்று நீங்கள் புரிந்து கொள்வதற்காகவே.
இந்த தருணத்தை இலகுவாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஏனெனில் கடவுள் ஒருவரை கேட்க அழைக்கும்போது அவரது வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. நீங்கள் நிறைய துன்பப்பட்டிருக்கிறீர்கள், நிறைய இழந்திருக்கிறீர்கள். இப்பொழுது கடவுள் கூறுகிறார், போதும், இப்பொழுது உங்கள் முறை. உங்கள் ஆன்மா நீண்ட காலமாக அழைத்துக் கொண்டிருந்தது. இன்று கடவுள் தாமே அந்த அழைப்புக்கு பதிலளித்திருக்கிறார். இதயம் தூய்மையாக இருக்கும்போது ஒருவர் புகார் எதுவும் கேள்வி எதுவும் கேட்காமல் பொறுத்திருப்பார். ஒரு நாள் கடவுள் தாமே தலையிடுவார். அந்த நாள் இன்று. பிரபஞ்சம் கூறுகிறது, இப்போது அவர் உங்களுடன் இருக்கிறார். உங்களை யாரும் தடுக்க முடியாது. மற்றவர்களை மகிழ்விப்பதற்காக நீங்கள் செய்த எந்த முயற்சிகளும், உங்களை மாற்றியமைக்க மேற்கொண்ட எந்த முயற்சிகளும், இப்போது எவரும் உங்களை ஏன் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். கடவுளின் திட்டங்கள் ஒருபோதும் மனிதன் கற்பனை செய்வது போல் இருக்காது. அவர் உங்களை உடைத்தார், அதனால் உங்களை மீண்டும் உருவாக்க முடியும். சில உறவுகளிலிருந்து உங்களை விலக்கினார், அதனால் சரியான ஆன்மாக்கள் உங்களுக்கு அருகில் வர முடியும். உங்களை காலியாக்கினார், அதனால் அமைதி, அன்பு மற்றும் செழுமையால் உங்களை நிரப்ப முடியும். கடவுள் இப்பொழுது நீங்கள் உண்மையில் சொந்தமான இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறார். அவர் கூறுகிறார், நான் உங்களை சோதித்தேன், உங்கள் இதயத்தை பார்த்தேன், உங்கள் நோக்கத்தை பார்த்தேன். இப்பொழுது உங்களுக்கு உரியதை உங்களுக்கு கொடுக்கும் நேரம். நீங்கள் அனுபவித்த எதுவாக இருந்தாலும், ஒவ்வொரு நிராகரிப்பும், ஒவ்வொரு தோல்வியும், ஒவ்வொரு தவறவிடப்பட்ட வாய்ப்பும் எல்லாமே ஒரு தெய்வீக திட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தன. கடவுள் உங்களை ஒருபோதும் நீங்கள் சொந்தமில்லாத இடத்தில் விட்டுவிட மாட்டார். உங்கள் ஆன்மா அமைதி காணும் இடத்திற்கும் உங்கள் நோக்கம் நிறைவேறும் இடத்திற்குமே அவர் உங்களை அழைத்துச் செல்கிறார். அண்மையில் நீங்கள் விசித்திரமான சமிக்ஞைகளை காண்கிறீர்களா? மீண்டும் மீண்டும் வரும் எண்கள், பழைய நினைவுகள் திரும்பி வருதல், மக்கள் திடீரென திரும்பி வருதல். இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். கடவுள் உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றிக் கொண்டிருக்கிறார். உங்கள் அதிர்வு மாறிக்கொண்டிருக்கிறது. உங்கள் ஆற்றல் புலம் இப்போது நேர்மறையை மற்றும் செழுமையை ஈர்க்கிறது. விரைவில் நீங்கள் பார்ப்பீர்கள், நீங்கள் போராடிக் கொண்டிருந்தது உங்களை நோக்கி தானாகவே நகரத் தொடங்கும். மக்களின் நடத்தை மாறும், வாய்ப்புகள் பெருகும். மிக முக்கியமாக உங்கள் உள்ளார்ந்த அமைதி திரும்பிவிடும். ஏனெனில் கடவுள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அவர் உங்களை உங்களோடு மீண்டும் இணைக்கிறார்.
நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் பிரார்த்தனைகள் எப்போதுமே கேட்கப்பட்டன. அவர் சரியான தருணத்திற்காக காத்திருந்தார். அந்த தருணம் வந்துவிட்டது. தற்செயலாக அல்ல, ஒரு தெய்வீக திட்டத்தின் மூலம் உங்கள் மாற்றம் தொடங்கிவிட்டது. இதை நம்புங்கள்.